ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எந்த லெசன் சம்மந்தமாகவும் நம்ம வீடியோஸ் இல்லை நம்ம சேனலில். ஜஸ்ட்டு வந்து நான் எப்போவுமே வந்து எனக்கு புக்ஸ் நிறைய படிக்கிறது பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நான் 2023ல் படித்த புக்ஸோட விஷயங்களெல்லாம் உங்ககிட்ட நேம்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு நம்ம வியூவர்ஸ் உங்ககிட்ட வந்து நான் இந்த விஷயங்களை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த விஷயங்களை தான் வந்து நான் சொல்கிறேன். என்னென்ன புக்ஸ் படித்தேன் அப்படின்ற விஷயங்களை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அண்ட் then என்னென்ன புக்ஸ் வாங்கினேன் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஆக்சுவலாக வந்து இந்த வருஷம்தான் வந்து நான் வந்து லைப்ரரி அல்லாமல் வேறு இடத்துல புக் வாங்குறது ஓகே. ஒரு 5-6 செட் புக்கு வந்து நான் ரொம்ப நாளாக எழுதி வச்சுருந்த புக்ஸ் வந்து ஒரு 5-6 புக்ஸ் மேலேயே இருக்கும். இந்த இயர் தான் வந்து நான் வாங்கினேன். அதுலேயும் வாங்கி ஒரு 2-3 புக்ஸ் வந்து முடிச்சிட்டேன். இன்னும் வந்து புக்ஸ் பேலன்ஸ் இருக்குது. நான் எனக்கு வேணும் அப்படின்னு நான் நினச்சி எழுதி வச்சுருக்கிற புக்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஒரு 50 புக்குக்கு மேலேயே இருக்கும் எனக்கு வேணும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி. பட் நான் இந்த ஒரு 5-6 புக்ஸ் மட்டும் நான் வாங்கி படித்தேன். மற்றதெல்லாம் வந்து எப்போவுமே நான் நிறையா ஸ்டோரி புக்ஸு இதெல்லாம் வந்து லைப்ரரியில் எப்போவுமே லைப்ரரியில் வந்து அந்த கார்டு யூஸ் பண்ணி எப்போவுமே வந்து ஃபிக்ஷனு நான் ஃபிக்ஷன் அப்படின்ற மாதிரி நிறையா ஒரு தத்துவார்த்த விஷயங்கள் அதெல்லாமே நிறையா படிப்பேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஜஸ்ட் உங்ககிட்ட ஒரு ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு, அவ்வளோதான். சாரி. அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன படித்தேன்னா, ஃபஸ்ட்டு ஜான்வரியிலே வந்து வேர்ல்டு அரவுண்ட் 80 டேஸ் அப்படின்ற அந்த புக் படித்தேன். அப்புறம் நாட்டி எமிலியா ஜான் அப்படின்ற அந்த புக் படித்தேன். அப்புறம் கடல் புறா, அதை வந்து நான் கேட்டேன், நிறையா ஸ்டோரிஸ் சொல்கிற இதில் எல்லாமே கேட்டேன். பட் புக்கு நான் தேடிக்கிட்டே இருக்கேன், இன்னும் கிடைக்கல. அப்புறம் வந்து தெளிந்த நிலவு அப்படின்ற ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரி படித்தேன். அப்புறம் ரசவாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆல்கிமிஸ்ட் அப்படின்ற புக்கு, அது வந்து இந்த வருஷம் நான் வந்து வாங்கி நானே படித்தேன். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து யோகியின் சுயசரிதம் அப்படின்ற புக் இருக்கு இல்லையா, நிறையா அது வந்து ஃபேமஸான புக்கு தான். பட்டு படித்தேன், ஒரு முக்கால்வாசிக்கு மேலே படித்தேன். பட் அதுக்கப்புறம் என்னால் அதை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியல. அதனால் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃபிக்ஷனில் வந்து மீண்ட சொர்க்கம் அப்படின்னு ஒரு கதை படித்தேன். அப்புறம் அதே மாதிரி கோடைக்கால விடுமுறை, அப்புறம் ஆசை வலை அப்படின்ற நிறைய library books தான். அதெல்லாம் வந்து எதுக்குன்னா அடிக்கடி வந்து இந்த மாதிரி புக்ஸ் எதுக்கு ஸ்டோரி புக்ஸ் நடுவில் நிறைய எதுக்கு படிக்கிறேன் அப்படின்னா, சில டைமில் ரொம்ப போர் ஆயிரும், என்னடா எப்பவும் போல் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த டைமில் நான் இந்த மாதிரி ஸ்டோரி புக்ஸ் படிக்கும்போது எனக்கு வந்து கற்பனையில் வந்து அங்கே நடக்கிற விஷயங்கள் நானே கற்பனையில் இமேஜின் பண்ணி வேறு ஒரு புது வேர்ல்டுக்கே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி புக்ஸ் வந்து அப்பப்போ படிப்பேன். அதுக்கப்புறம் வந்து நம்மை பிணைக்கும் சங்கிலிகள் அப்படின்னு சொல்லி ஒரு புக் படித்தேன். அதுவும் நல்லா இருந்தது. அப்புறம் how to win influence people அப்படின்ற இந்த புக்கு வந்து நம்ம எப்படி வந்து மற்றவங்க கூட பழகிறது, ப்ரொஃபஷ்னல் லைஃப்ல ஆகட்டும் வெளியே ஆகட்டும், எப்படி வந்து நம்ம வந்து ஒரு பர்சன் கூட பழகிறது அப்படின்ற இந்த புக்கும் வந்து நான் வாங்கி தான் படித்தேன் இந்த தடவை. அப்புறம் பொன்னிமலை தீவு அப்படின்ற ஒரு ஃபிக்ஷன், அதுவும் வந்து நல்லா இருந்தது. அப்புறம் பொருள் வளத்தை பெற்றுத்தரும் அணுகுமுறை அப்படின்ற ஒரு இதை சூரியமூர்த்தி அப்படின்றவர் எழுதியிருந்தார். இதுவும் வந்து லைப்ரரியிலேருந்து தான் வாங்கி படித்தேன். இதுவும் வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறது, எப்படி வந்து இது வந்து எழுதுனது பழசு தான், பட் வந்து எப்படி வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏர்ன் பண்ணுறது எப்படி, அதற்கான விஷயங்கள் என்ன அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். இந்த இயர் வந்து ஆக்சுவலாக நான் வாங்கின புக்கு அப்படின்னா எனக்கு பெரிய ஹாப்பி வந்து ரொம்ப நாளாக வந்து எனக்கு வேணுன்ற புக்குன்னு நிறைய எழுதி வச்சுருக்கேன். பட் அதில் வந்து நான் வாங்கிட்டேன் அப்படின்றதுல புக்கில் வந்து ஒரு 5-6 புக்ஸ் வாங்கினேன். ஸோ அதில் வந்து how to win friends and influence people அப்படின்ற புக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி படித்தேன். அது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எப்படி வந்து நம்ம மற்றவங்க கூட பழகுறது, அஃபிஷியலாக சரி, மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி வந்து மற்றவங்க கூட பழகுறது, எப்படி அவங்கக்கிட்ட கான்வர்சேஷன் வந்து டீல் பண்ணுறது அப்படின்ற விஷயங்களையும் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்டு, இன்னும் வந்து அது படிக்க ஸ்டார்ட் பண்ணல, பட் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் திங்க் அண்ட் க்ரோ ரிச், இந்த புக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? ஸோ இது வந்து சிந்தித்து பாரு செல்வந்தனாக அப்படின்னு தமிழில் இருக்குது. அதுவும் வந்து வாங்கியிருக்கேன். பட் இன்னும் அதுவும் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணல. அப்புறம் த ஆல்கிமிஸ்ட், அதை வந்து ரசவாதி அப்படின்னு தமிழில் வாங்கினேன். ஏன்னா வந்து ஒரு சில வேர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு புரியலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் வாங்கி படித்தேன். ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் வேணால் அதை வந்து ஒரு ரீட் பண்ணி வந்து நான் உங்களுக்கு அதை வந்து போஸ்ட் பண்ணுறேன் வீடியோஸில். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எனக்கு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, that's all, அவ்வளோதான். இந்த இயரும் வந்து நிறையா புக்ஸ் வந்து வாங்கணும், அப்புறம் படிக்கணும் அப்படின்னு நிறையா இருக்குது. அதே மாதிரி லைப்ரரியிலையும் நான் நிறையா புக்கு படிப்பேன். அதை நெக்ஸ்ட் இயர் என்ன அப்படின்றத நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி நிறையா புக்ஸ் படிப்பீங்க, அதாவது நம்ம லெசன் ஓரியன்டாக இல்லாமல் நிறையா புக்ஸ் படிப்பீங்க அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நிறைய படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.